மக்களே, ஹாயில இருக்க வணக்கம். இது திருமதி யமலா தாமஸ் நினைவு படைப்பாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பேர் மேடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகள் வலையொலி சேனல். நான் தான் உங்கள் முகேஷ். மக்களே, இன்னைக்கு தொடங்கிய வலையொலி சேனலில் வண்ணத்து பூச்சி நிகழ்ச்சியில் தேன் மிட்டாய் ஐம்பத்தி ஏழாவது எபிசோடில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கலாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் மக்களே. மக்களே, இப்போ நம்ம தேன் மிட்டாய் குழுவில் யார் ஃபஸ்ட்டு அழகாக கதைக்கிற வராங்க தெரியுமா மக்களே? நம்ம சென்னை கண்ணகி நகரில் அக்கம்பக்க சிறார் பாராளுமன்றத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கும் கே ஜீவிதாஸ்ரீ. இப்போ நம்ம ஜீவிதாஸ்ரீ வந்து அழகாக கதை கூற போகிறாங்க. அந்த கதையை நம்ம எல்லாரும் கேட்டு ரசிக்கலாமா மக்களே?
என் பேர் கே ஜீவிதாசி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். நான் அக்கம் பக்க குழந்தை பாராளுமன்றத்தை வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கேன். இப்போ கதைக்குள்ளே போகலாமா? ஒரு ஊரில் ஒரு பாட்டியும் தாத்தாவும் வந்தாங்களாம். அவங்க அவங்களுக்கு ரெண்டு பசங்களாம். அந்த ரெண்டு பசங்களையும் அவங்க நல்லா படிக்க வச்சாங்களாம். அந்த ரெண்டு பசங்களும் நல்லா படித்து துபாய் அந்த மாதிரி போயிருந்தாங்களாம். அப்போ அங்கேருந்து எல்லாரும் அந்த ஊர்லேருந்து எல்லாரும் கிராமத்துக்கு வந்தாங்களாம். எல்லாம் அப்போ வந்து அந்த கிராமத்துலேருந்து வந்தோடனே அந்த கிராமத்து மக்கள் எல்லாம், என்ன உன் புள்ள காரில் வரான், அவ்வளோ அளவுக்கு படிச்சிருக்கானா அப்படின்னு கேட்டாங்களாம். அன்னைக்கு நைட்டு வந்து ஒரு பொண்ணு வந்து கிணத்துக்கிட்ட போகும்போது அவ வந்து ஒரு உருவத்தை பார்த்தாளாம். அந்த உருவத்தை பார்த்தோன்னே அவள் குடத்தெல்லாம் போட்டு த ஓடிட்டாளாம். அப்போ வந்து ஒரு அண்ணா வந்து பார்த்தாராம். அவர் வந்து ஏன் பாப்பா ஓடுறேன்னு கேட்டதுக்கு அங்கே ஒரு அந்த டேங்க் கிட்ட ஒரு உருவம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம்.
மக்களே, இப்போ நம்ம ஜீவிதாஸ்ரீ எப்படி அழகாக கதை கூறினாங்க. அவங்க இந்த தேன்மிட்டாய் குழுவில் இன்னும் நிறைய நிறைய கதை கூறணும்னு அவங்களுக்கு தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கலாமா மக்களே? மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாய் குழுவில் அடுத்து யார் கதை கூற வராங்க தெரியுமா மக்களே? நம்ம சென்னை கண்ணகி நகரில் அக்கம்பக்க சிறார் பாராளுமன்றத்தில் கல்வித்துறை அமைச்சராக இருக்கும் பவ்யதர்ஷினி. இப்போ நம்ம பவ்யதர்ஷினி வந்து அழகாக கதை கூற போகிறாங்க. அந்த கதையை நம்ம எல்லாரும் கேட்டு ரசிக்கலாமா மக்களே?
என் பேர் பவ்யதர்ஷினி. நான் இப்போ நான் அஞ்சாவது படிக்கிறேன். அக்கம் பக்கம் குழந்தை பாராளுமன்றத்தில் நான் கல்வித்துறை அமைச்சராக இருக்கேன். ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழை மக்கள். அவங்களுக்குலாம் தண்ணியே கஷ் கஷ்டம். எப்போ ஒரு நாள் தான் அந்த கிணறு உள்ளே போய் போவாங்க. ஒரு நாள் ஒரு ஒவ்வொரு நாளுக்கு ஒவ்வொரு போவாங்க. ஏன்னா அப்போ தண்ணியே இருக்காது. சண்டை பிடிச்சிட்டு போகனால லைன் ஆர்டரில் போவாங்க. ஒரு பொண்ணு மட்டும் லாஸ்ட்ல எப்பவுமே போவோம். லாஸ்ட்டில் எப்பவுமே போயிட்டு போயிட்டு வருவான். ஏன்னா அவங்க அவங்க ஏழையாக இருக்கனால லாஸ்ட்டில் வருவா. லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு தண்ணி இருக்கும் அவளுக்கு. அதை வச்சு தான் அவங்க அம்மா அப்பா வந்து தண்ணி கொடுப்பா. இதே போய் போக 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 ஒரு ஒரு அங்கிள் வந்து பார்த்துருந்தாரு. இவர் தான் தண்ணி கொடுக்கவர். அவர் வந்து பார்க்குற இந்த பொண்ணு என்ன பொறுமையாக இருக்கே, நல்ல பொண்ணு, நல்லா இருப்பா போல நினச்சிட்டு இவர் வீட்டுக்கு போய் கூப்பிட்டு போயினாங்க. போகும்போது அந்த பொண்ணும் போயிருந்தது. எங்கம்மா எந்த பொண்ணு சொல்ல, நான் ஸ்கூலுக்கே படிக்கலை, எனக்கு எங்கள் அம்மா அப்பா ஸ்கூல்லே சேர்க்கலை. அதெல்லாம் சொல்லும் போது அவர் அவர் வந்து பணக்காரராக இருப்பனால சொல்லுவார், நான் வந்து சேர்த்து விட்றேன் உன்னை, உன் வீடு எங்கே கேட்கும்போது அவங்க அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க அம்மா அப்பா எல்லாம் சொல்லுவாங்க, அதில் பார்த்தீங்கன்னா அவங்க காசு அவங்களுக்கு தேவையான பொருள்லாம் இருக்கும் அதில். ஏ இது நான் எங்களுக்கு வேணாம். அந்த பொண்ணு அவங்க அம்மா அவர் குத்துட்டு போயிடுவார். அவங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, இல்லை நம்மளுக்கு தேவையில்ல, இருக்கிறத வச்சு நம்ம வாழ்ந்துக்கலாம் சொல்லுவாங்க. அந்த பொண்ணு கொடுக்கும்போது அவர் சொல்லுவார், இல்லை உங்கள் பொண்ணு பரிசுனால தந்தாங்க, அவ அவள் எல்லாத்தையும் பொறுமையாக இருக்கா, அவங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுறனால நான் அதை கொடுத்தேன், அதை பரிசாக கலந்துருக்கு. அவர் அந்த பொண்ணு வந்து நன்றி சொன்னான்.
மக்களே, இப்போ நம்ம பவ்யதர்ஷினி வந்து எப்படி அழகாக கதை கூறினாங்க. அவங்க இந்த தேன் மிட்டாய் குழுவில் இன்னும் நிறைய நிறைய கதை கூறணும்னு அவங்களுக்கு தேன் மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளும் தெரிவிக்கலாமா மக்களே? மக்களே, இப்போ நம்ம தேன் மிட்டாய் குழுவில் அடுத்து யார் கதை கூறுறாங்க தெரியுமா மக்களே? நம்ம சென்னை கண்ணை நகரில் அக்கம்பக்க சிறார் பாராளுமன்றத்தில் கல்வித்துறை அமைச்சராக இருக்கும் நம்ம பவ்யதர்ஷினி. இப்போ நம்ம பவ்யதர்ஷினி வந்து இன்னொரு கதை சொல்ல போகிறாங்க ஃப்ரெண்ட். அவங்க கதையை நம்மளாம் கேட்டு ரசிக்கலாமா மக்களே?
என் பேர் பவ்யதர்ஷினி. நான் வந்து அஞ்சாவது படிக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கம் பாராளுமன்றத்துக்கு குழந்தை பாராளுமன்றத்தில் இருக்கேன். நான் என் நான் என்ன அமைச்சர்னா கல்வித்துறை அமைச்சர். வாங்க கதவுல போகலாமா? ரெண்டு பே ஏன்னா ஒரு பையன் பார்த்தீங்கன்னா பூதம் ஃபேமிலி கூட தான் வாழ்ந்துப்பான். அந் அந்த நாட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து யாருமே இந்த பூதம் தெரியாது போல். ஒரு நாள் மியூசியம்லேருந்து ஒரு மனுஷன் வந்து பேயான்னு எல்லாம் பயமுறுத்துவான். வாட்ச்மேன் வந்து உள்ளே போகும்போது மியூசியம் மியூசியம் வாட்ச்மேன் உள்ளே போகும்போது அந்த மனுஷங்க ஒரு மனி ஒரு மனிதன் வந்து அந்த அந்த வாட்ச்மேனை மேலே பயமுறுத்தி கிளாஸ் வரைஞ்சி நியூஸ் பேப்பரில் வந்தபோது அந்த பூதம் பார்த்தாங்க. பூ பூதங்கள்லாம் சொல்லு பார்த்தோன்னே நம்ம தான் பூதம், அது எப்படி இன்னொரு பூதம் வரும்னு அங்கே அந்த மியூசியமில் போகும்போது தான் ஒரு மனுஷன் தெரிஞ்சிச்சு அந்த பூதங்களுக்கு. பூதம் பார்த்தோன்னே அந்த மனுஷனை பூ மூத பேயை பார்த்துலாம் பய பயந்துட்டாங்க. உண்மையான பூதம் அங்கே இருக்கா? மனுஷங்க அந்த மனிதன் வந்து என்னடா நம்ம இருக்கும்போது இன்னொரு பூதம் எப்படிடா வரும் சொல்லிட்டு பயந்து அந்த பூதங்க பார்த்தீங்கன்னா அந்த அந்த மனுஷங்களை பயமுறுத்தி எப்படியோ இந்த நியூஸில் பார்த்தீங்கன்னா வந்து போலீஸ் வந்து பிடிச்சிட்டாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா மனுஷன் அது பேய் இல்லை மனுஷங்க சொல்லிட்டு நியூஸில் வந்துருச்சு அவங்க.
மக்களே, இப்போ நம்ம பவ்யதர்ஷினி வந்து எப்படி இன்னொரு கதை அழகாக கூறினாங்க. அவங்க தேன் மிட்டாய் குழுவில் இன்னும் நிறைய நிறைய கதை கூறணும்னு அவங்களுக்கு தேன் மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களை பாராட்டுகளும் தெரிவிக்கலாமா மக்களே? மக்களே, இப்போ நம்ம தேன் மிட்டாய் குழுவில் அடுத்து யார் கதை கூறுறாங்க தெரியுமா மக்களே? நம்ம லஞ்ச ஒழிப்புத்துறை அமைச்சராக இருக்கும் அஸ்வின். இப்போ நம்ம அஸ்வின் வந்து அழகாக கதை கூற போகிறாங்க. அந்த கதையை நம்ம எல்லாரும் கேட்டு ரசிக்கலாமா மக்களே?
என் பெயர் அஸ்வின். நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். லஞ்ச ஒழிப்பு துறை அமைச்சர். ஒரு ஆயாவும் ஒரு தாத்தாவும் இருந்தாங்க. அந்த தாத்தாவுக்கு வந்து பதினேழு வயசு.
அந்த அந்த ஆயா வந்து அந்த ஆயா வந்து என்ன இப்படி இருக்கிற அப்படி கேட்டாங்க. நான் எனக்கு பதினேழு வயசு சொன்னாங்க. சரி வீட்டுக்கு போ சொன்னாங்க. அவங்களும் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு தூங்குனாங்க. அப்ப அவங்க ஊர் அவங்க ஊர்ல இருந்து அத்தை மாமாலாம் வந்தாங்க. பாரு அந்த அத்தை வந்து அவங்களுக்கு தான் சாப்பாடு செய்யறாங்க. அப்ப சாப்பாடு நேரத்துல அப்படியே போய் இது அவங்க ஃப்ரெ அவங்க ஃப்ரெண்டு வீடுக்கு போயிட்டு வந்தாங்க. நான் எங்க போனீங்க கேட்டாங்க. நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன். நீ சாப்பாடு செஞ்சிட்டியா கேட்டாங்க. செஞ்சிட்டா செஞ்சிட்டா சொன்னாங்க. செஞ்சாங்க. அடுத்தது சாப்பாடு எடுத்துருவா எடுத்துருவா சொன்னாங்க. அவங்க போட்டுட்டு அவங்களும் சாப்பிட்டாங்க. காலைல பார்க்கும்போது அந்த தாத்தா வந்து இல்லை. அப்போ பார்த்து இது ஆட்டோக்கார வந்து அந்த தாத்தாவை ஏற்றிட்டாங்க. அப்போ ஒரு அங்கிள் பார்த்து ஃபோன் ப எடுத்து ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிட்டு அவங்க வந்து வந்து பார்த்தாங்க. அடுத்தது ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டு வந்தாங்க. சரி இப்படி பண்ணீங்க கேட்டாங்க. நான் இது என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகலான்னு நினச்சேன். அப்போதான் வந்து ஆட்டோக்கார வந்து இடிச்சிட்டான் சொன்னாங்க. சரி வா வீட்டுக்கு போகலாம் சொன்னோன்னே அவங்க இப்போ வந்து அவங்க அத்தை மாமாவும் ஊருக்கு போயிட்டாங்க, அவங்க ஊருக்கு. அடுத்தது அந்த தாத்தா வந்து ஒரு அவன் ஃப்ரெண்ட கடல்ல பாக்குறாங்க. அப்ப வந்து நான் இங்க நிக்கிறேன். அடுத்தது அவங்க சொல்றாங்க, நான் தான் கடல்ல விளையாட வந்தேன். அவங்க சொன்னாங்க சரி விளையாடு சொன்னாங்க.
மக்களே, நம்ம அஸ்வின் எப்படி அழகாக கதை கூறுனாங்க. அவங்க அந்த தேன் மிட்டாய் குழுல இன்னும் நிறைய நிறைய கதை கூறணும்னு அவங்களோட தேன் மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களை பாராட்டுகளும் தெரிவிக்கலாமா மக்களே? மக்களே, இப்போ நம்ம தேன் மிட்டாய் குழுல அடுத்து யாரு கதை கூற வராங்க தெரியுமா மக்களே? நம்ம சென்னை கண்ணகி நகரில் அக்கம் பக்கம் சிறார் பாராளுமன்றத்தில் கல்வித்துறை அமைச்சராக இருக்கும் பவ்யதர்ஷினி. இப்போ நம்ம பவ்யதர்ஷினி வந்து இன்னொரு கதை சொல்ல போறாங்க. அந்த கதையை நம்ம எல்லாரும் கேட்டு ரசிக்கலாமா மக்களே?
என் பேர் பவ்யதர்ஷினி. நான் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது படிக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கம் பாராளுமன்ற குழந்தை பாராளுமன்றத்துலேருந்து நான் வந்து கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறேன். வாங்க கதவுல போகலாமா? ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா அம்மாவும் அப்பாவும் ஒரு பையன் பொண்ணு இருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா எல்லா பிராணியும் வள ரொம்ப பிடிக்கும். அதனால ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா பார்த்துக்கு முன்னால் ஹாஸ்டல் சேர்ந்துட்டாங்க. ரெண்டு பேரும் ஹாஸ் ஹாஸ்டல் சேர்ந்துட்டு அவங்க பார்த்தீங்கன்னா எப்பயுமே சாப்பாடு கூட ரொம்ப சா அப்போ அவங்களுக்கு ஒன்று தோணுமா, வீக்லேயே ச வீக்லேயே வந்து இந்த மாதிரி சா சாப்பாடெலாம் நம்மளாம் சாப்பிட மாட்டோமே, ஹாஸ்டலில் அது கூட இல்லையே, சாப்பாடில் கூட உப்பு கூட இல்லை, அப்போ எவ்வளோ கஷ்டம், அப்போல்லாம் நம்ம அம்மாக்கிட்டே சாப்பிட்டுக்கலாமோ தோணும் அவங்களுக்கு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலில் லாஸ்ட்டு டே பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா கூட Photo எடுத்து ஆல்பம் ஒரு Photo எடுத்து அவங்க அந்த பையன் பார்த்தீங்கன்னா பெருசாகி அந்த Photo எடுத்து அவங்க வீட்டில் போய் போடுவான். அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா இருக்காங்களா, இன்னொரு குழந்தை பிறந்தோடனே அவங்க பாட்டி என்ன பண்ணிருக்காங்க, அவங்க அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்தில் இருந்தாங்க. அந்த பாட்டி பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, பிரிட்டிஷ்காரங்க ஒரு பொன் குழந்தைய பிரிட்டிஷ்காரங்க கொடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்களால பார்த்துக்க முடியாதனால அவங்ககிட்ட கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் பொண்ணு அவங்க தங்கச்சியும் அண்ணனும் பெருசாக வரும்போது அவங்க பொண்ணு அவங்க பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு அவங்க அண்ணனோட பொண்ணுக்கிட்ட போய் சொல்லுவாங்க, இந்த மாதிரி கதை நடந்தது, என்னோட ஒரு தங்கச்சியை பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ்காரங்க கொடுத்துட்டாங்க, நாங்களே இப்படி தான் வளர்ந்து வந்தோம். அதுக்கு அதுக்கப்புறம் என்ன புரிஞ்சுதுன்னா, கஷ்ட எந்த இதில் இருந்தாலும் கஷ்டப்பட்டாதான் கஷ்டப்பட்டாதான் சாப்பாடு சாப்பிட முடியும். நம்ம நம்ம முயற்சி பண்ணால் தான் எல்லாம் முடியும். Thank you.
மக்களே, இப்போ நம்ம பவிதர்ஷினி வந்து எப்படி இன்னொரு கதை அழகாக கூறினாங்க. அவங்க இந்த தேன் மிட்டாய் குழுவில் இன்னும் நிறைய நிறைய கதை கூறணுன்னு அவங்களுக்கு தேன் மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களை பாராட்டுகளையும் தெரிவிக்கலாமா மக்களே?
விழித்திடு, எழுந்திடு, செயல்படு, அக்கம்பக்க தோரமைய வளர்த்திடு, அமைந்திடுமே மக்களாட்சி. அக்கம்பக்க பாராளுமன்றம் அனைவருக்குமான ஆட்சி மன்றம். சமத்துவம் இங்கே சாத்தியமாகும், சதி மதம் இங்கே மறைந்து போகும். நம் வீடு நம் வீடு நம் வீடு கூட்டாட்சி தத்துவமே மக்களாட்சி விதை கூடி நாமே வாழ்ந்து விட்டார் எல்லோரும் சமம், எல்லோருக்கும் உரிமை, எல்லாம் அல்லாக்கும் எல்லாருக்குமே.
மக்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது திருமதி ஹேமலதா தாமஸ் நினைவு படிப்பாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து பூச்சிகள் வலையொலி சேனல். மக்களே, இப்போ நம்ம தேன் மிட்டாய் குழுவில் அடுத்து யார் கதை கூற வராங்க தெரியுமா மக்களே? நம்ம எம்சிபி ஒன்னில் நிதித்துறை அமைச்சராக இருக்கும் நிஷா. இப்போ நம்ம நிஷா வந்து அழகாக கதை கூற போகிறாங்க. அந்த கதையை நம்ம எல்லாரும் கேட்டு ரசிக்கலாமா மக்களே?
என் பேர் நிஷா, நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
அக்கம் பக்கம் குழந்தை பாராளுமன்றத்தில் வந்து நிதித்துறை அமைச்சராகிறேன். வாங்க கதைக்குள்ள போகலாம். டியூஷனில் வந்து பரதநாட்டியம்னு வந்து பேர் எடுத்தாங்களாம். எல்லாரும் பேர் கொடுத்தாங்களாம். பேர் கொடுத்துட்டோன்னே அதுக்கப்புறம் வந்து ஒரு மாதம் கழிச்சு ஒரு மாதம் கழிச்சு கூப்பிட்டாங்களாம். கூப்பிட்ட அப்புறம் பரதநாட்டியம் நிறைய சொல்லி கொடுத்தாங்களாம். அதுக்கப்புறம் மூணு பேர் இருந்தாங்களாம். அந்த மூணு பேரும் நல்லா ஆடுறாங்கன்னு செகண்ட் பேட்சில் போட்டாங்களாம். அப்போ வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் வந்து அழுவுனாங்களாம். இந்தமாரி வந்து இந்தமாரி வந்து நீ ஏன் அந்த ரெண்டாவது பேட்சுக்கு போன, மேம் வந்து செகண்ட் பேட்சுக்கு போட்டாங்களாம் அவங்கள. அதுக்கப்புறம் அவங்களும் எதுவுமே வார்த்தை சொல்ல முடியாதுன்னு அவங்களும் செகண்ட் பேட்சுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னும் ரெ மூணு பேர் நல்லா ஆடி இருந்தாங்களாம். அவங்க மூணு பேரும் நல்லா ஆடின்னு இருக்காங்களாம். அதுக்கப்புறம் ஒரு பொண்ணு வந்து உக்காஞ்சிடுச்சான். உக்காஞ்சிட்ட அப்புறம் எப்பவுமே இப்போல்லாம் உக்காந்தே இருக்கா அந்த பொண்ணு வந்து. ரெண்டு பொண்ணுங்க வந்து தனைக்கும் ஆண்டின்னு இப்போ தை தைத்தா அதே முடிச்சிட்டாங்களாம். அதை முடிச்சுட்டு இப்போ கையில் சொல்லித்தரேன் அப்படின்னுறாங்களாம் இன்னும் ரெண்டு பேருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து சொல்லித்தரேன் அப்படின்னாங்களாம். நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி ஆடினீங்கன்னா உங்களுக்கு புது புதுசாக அப்படின்னு மேம் சொன்னாங்களாம். இதோட கதை முடியுது. Thank you.
மக்களே, நம்ம நிஷா வந்து எப்படி அழகாக கதை கூறினாங்க. அவங்க அந்த தேன் மிட்டாய் குழுவில் இன்னும் நிறைய நிறைய கதை கூறணுன்னு அவங்களுக்கு தேன் மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவிக்கலாமா மக்களே? மக்களே, அப்புறம் நம்ம தேன் மிட்டாய் குழுவில் அடுத்து யார் கதை கூற வராங்க தெரியுமா மக்களே? நம்ம சென்னை கண்ணகி நகரில் அக்கம் பக்க சிறார் பாராளுமன்றத்தில் கல்வித்துறை அமைச்சராக இருக்கும் பவ்யதர்ஷினி. இப்போ நம்ம பவ்யதர்ஷினி வந்து இன்னொரு கதை சொல்ல போறாங்க மக்களே. இப்போ அவங்க சொல்ற கதையை நம்ம எல்லாரும் கேட்டு ரசிக்கலாமா மக்களே?
என் பேர் பகவதர்ஷினி. நான் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது படிக்கிறேன். அக்கம் பக்கம் பாரால் குழந்தை மன்றத்துலேருந்து நான் கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறேன். வாங்க கதை உள்ள போகலாமா? ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு ரேஸ் வச்சாங்களாம். ரேஸில் ரேஸ் போட்டு நியூஸ்லலாம் நியூஸ் பேப்பர்லாம் வந்திருக்கு. ஒரு பையன் பார்த்தீங்கன்னா நம்மளும் ரேஸில் சேர்க்கலாம், சைக்கிள் ரேஸில் சேரலான்னு ஆசைப்படலாம். அந்த நாளும் வந்துருச்சு. அவங்க பார்த்தீங்கன்னா எல்லாம் அவங்க ஃப்ரெண்ட்ஸு தான் வந்திருக்காங்க. ரேஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்குள்ளே எல்லாம் போயிட்டாங்க. இவன் மட்டும் லாஸ்ட்டாக வந்தான். லாஸ்ட்டாக வரும்போது இவன் தான் ஃபஸ்ட்டில் போனான். எல்லாம் ஃபஸ்ட்டு அவனுக்கு பண்ணால் காலில் அடிபட்டிருக்கும், இந்த முட்டியில் லெஃப்ட்டு. அவன் அடிபட்டு சைக்கிள் ஓட்டும் போது சீக்கிரம் அவன் தான் லாஸ்ட்டில் போகும்போது மற்றவங்களாம் முன்னாடி போயிடுவாங்க. எல்லாம் அவனை பார்த்து சிரிச்சிருந்தாங்க. லாஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் போகும்போது நல்லா பார்த்தாங்க.
அவன் தான் ஜெயிச்சான். அவன் ப்ரைஸ்லாம் கொடுத்தாங்க அவனுக்கு. என்ன ப்ரைஸ் கொடுத்தாங்கன்னா, இந்த ஹாலிடே, இந்த சம்மர் ஹாலிடே இல்லைனால வெக்கேஷனுக்காக என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கோவா போகிறதுக்கு ஒரு டிக்கெட் கொடுத்தாங்க. டிக்கெட் கொடுத்தோன்னே எல்லாம் எப்படிடா ஜெயித்தா, உனக்கு இந்த காலை வச்சுட்டு எப்படிடா ஜெயித்தா எல்லாம் கேட்டாங்களாம். அது ஒன்றும் இல்லை, விடாமுயற்சி விஸ்வம். அதனால நம்மளால எந்த எந் நம்ம எந்த நம்மள எது முடியும் அதை சொன்னால் அதுதான் நம்மளால முடியணும். அதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டோன்னா, முயற்சி செஞ்சால் எல்லாம் வரும். Thank you.
மக்களே, இப்போ நம்ம பவிதர்ஷினி வந்து எப்படி இன்னொரு கதை அழகாக கூறினாங்க. அவங்க அந்த தேன்மிட்டாய் குழுவில் இன்னும் நிறைய நிறைய கதை கூறணுன்னு அவங்களுக்கு தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கலாமா மக்களே? மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாய் குழுவில் அடுத்து யார் கதை கூறுறாங்க தெரியுமா மக்களே? நம்ம எம்சிபி ஒன்னில் நிதித்துறை அமைச்சராக இருக்கும் நிஷா. இப்போ நம்ம நிஷா வந்து இன்னொரு கதை கூற போகிறாங்க. அந்த கதையை நம்ம எல்லாரும் கேட்டு ரசிக்கலாமா மக்களே?
என் பேர் நிஷா, நான் செவன்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் வந்து என்சிபி ஒன்ல வந்து நிதித்துறை அமைச்சராக இருக்கேன். இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் வந்து ஒரு அம்மா அப்பா வந்து கல்யாணம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்களாம். அந்த அவங்க புருஷனும் பொண்டாட்டியும் வந்து அந் அவங்க புருஷன் வந்து தினைக்கும் வேலைக்கு போயிடுவாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க பொண்டாட்டியும் தினைக்கும் காசு கேட்டுனே இருப்பாங்க, காசு தாங்க காசு தாங்க. அப்புறம் அவர் ஆஃபீஸ் போயிட்டு தினைக்கும் சைக்கிளில் தான் போவாராம். அவர் ஆஃபீஸ் போயிட்டு வரும்போதும் காசு தாங்க. அவங்க அவங்க எப்படி ஏன்னா இந்தமாரி அவங்க அவர் வந்து சைக்கிளில் போகிறாரு, அதனால அவங்களுக்கு வந்து ஒரு இதுவா இந்தமாரி பைக்கில் அவங்க போகணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு ஆசையாம். அப்புறம் அவங்க பொண்டாட்டியை வந்து அவருக்கு பிடிக்காதான், ஏன்னா தினைக்கும் காசு கேட்டுனேக்கிறேன் அப்படின்னு பிடிக்காதான் அவருக்கு. அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி ஒரு நாள் அந்த சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சான். பஞ்சர் ஆகிட்ட அப்புறம் அந்த அப்போ வந்து இந்தமாரி அந்த ஆஃபீஸ்க்கு அவங்க ஓனருக்கு வந்து அவர் ஃபோன், இந்தமாரி நான் லேட்டாக வருவேன், இதில் வந்து எங்கள் சைக்கிள் வந்து பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து அவர் சொன்னாராம். அதுக்கு அவங்க ஓனர் உனக்கு இன்னைக்கு சம்பளம் கிடையாது அப்படின்ட்டாராம். அப்புறம் கொடுத்த கொஞ்சம் சம்பளத்தை மட்டும் எடுத்துக்கின்னு அவர் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வச்ச சம்பளத்தையும் எடுத்து அன்றைக்கி வந்து அவங்க பொண்டாட்டி வந்து எங்கே சம்பளம் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு வந்து அதுக்கு அந்த பொண்டாட்டி தனிக்க சொல்லுவாங்க, இன்னைக்கு நல்லா வேலை பார்த்தீங்களா? அதுக்கு அவர் வந்து கடுப்பில் வந்து இந்தமாரி நான் இன்னைக்கு பஞ்சர் ஆயிடுச்சு சைக்கிளு, அதனால அந்த மாரி வெறியில் சொன்னாராம். அதுக்கு அவங்க பொண்டாட்டி என்ன பண்ணாங்களா, இந்தமாரி இந்த இந்தமாரி ஏன் இப்படி பண்ணுறீங்க? அதுக்கு சரி அப்படின்ட்டு அந்த எல்லா கா இந்தா நீயே எல்லா காசும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாராம் அவங்க ஹஸ்பண்டு. அதுக்கப்புறம் சரின்னு அவங்க அடுத்த நாள் வந்து அவர் டென்ஷனில் உக்காந்துருந்தாராம். அதுக்கப்புறம் அந்த பொண்டாட்டி ஒரு பைக் சாவி எடுத்துன்னு வந்து அவங்க முன்னாடி காட்டினார். யார் இந்த பைக் சாவி, நீ திருட்டியா என்ன பண்ண, கடன் வாங்கி இது பண்ணு. இல்லை இல்லை, உங்ககிட்ட வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் காசு சேர்த்து வச்சேன்ல, நீங்கள் கொடுக்குற காசு நான் சேர்த்து வச்சு அட்டை போட்டு இந்தமாரி உங்களுக்கு பைக்கு வாங்கினேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் பைக்கில் போயிருந்தாங்களாம். அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து குழந்தையே பிறக்கலன்னு இது பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த சாமியார்கிட்ட போய் இந்தமாரி எங்களுக்கு குழந்தைலாம் பிறக்கல அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அந்த சாமியாரும் இது பண்ணிட்டாராம். அப்புறம் சரி சரி இந்தமாரி அந்த பொண்ணு சொல்லிச்சான். அதுக்கு அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளேயே அவங்களுக்கு குழந்தை பிறந்துச்சான். அப்புறம் அவங்களும் ஜாலியாக இருந்தாங்களாம். அந்த பொண்ணு பெரிய பொண்ணு ஆகிட்டே போயிடுச்சான். அப்புறம் வந்து அந்த பெரிய பொண்ணு வந்து இந்தமாரி அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, அவங்க அவர் அவங்க அப்பா வந்து இறந்துட்டாராம். அதுக்கு அவங்க அம்மா தான் என்ன பண்ணுவாங்க, தினைக்கும் நீ நல்லா படிக்கணும் நல்லா படி, ரேங்க் கார்டு எடுத்துன்னு வராளாம். அவ தான் ஆனால் ஃபஸ்ட்டாக இருப்பாளாம். அவங்களுக்கு வந்து இந்த ஸ்கூல் டாப்பெல்லாம் வந்தால் தான் நீ இது பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்க, அவங்க அம்மா எப்போவுமே இது பண்ணுவாங்களாம். அவங்க வந்து ரவுடி பசங்களாம் இருப்பாங்களாம் பக்கத்தில், எப்போவுமே உங்கள் பொண்ணை எங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அந்த மாரி கேட்டுனே இருப்பாங்களாம். அதுக்கு அவங்க அம்மா, நீ கல்யாணம் பண்ணிக்கோ படிக்கிறத விட்டு அப்படின்னு சொல்லலாம். அந்த ரவுடி பசங்களுக்கு கல் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடாது, நீ ஒன்றே கல்யாணம் பண்ணிக்கணும். ஆனால் அந்த பொண்ணுக்கு இந்த மாரி விஷயம்லாம் தெரியாதான். அப்புறம் அந்த பொண்ணு பெரிய ஆளாக ஆயிடுச்சு. அப்போ அவங்க வீட்டுக்கு வ இது அப்போ தான் தெரிஞ்சிச்சான். இதோட கதை முடியுது. Thank you.
மக்களே, இப்போ நம்ம நிஷா வந்து எப்படி இன்னொரு கதை அழகாக கூறுனாங்க. அவங்க இந்த தேன்மிட்டாய்க்குள்ள இன்னும் நிறைய நிறைய கதை கூறணும்னு அவங்களுக்கு தேன்மிட்டாய்க்குழு சார்பாக வாழ்த்துக்களை பாராட்டுகளையும் தெரிவிக்கலாமா மக்களே? மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாய்க்குழுல அடுத்து யாரு கதை கூற வராங்க தெரியுமா மக்களே? நம்ம சென்னை கண்ணகி நகரில் அக்கமக்க சிறார் பாராளுமன்றத்தில் கல்வித்துறை அமைச்சராக இருக்கும் பவிதர்ஷினி. இப்போ நம்ம பவிதர்ஷினி வந்து இன்னொரு கதை கூற போறாங்க. அந்த கதையை நம்ம எல்லாரும் கேட்டு ரசிக்கலாமா மக்களே?
என் பேர் பவேதர்ஷினி. நான் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது படிக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கம் பாராளுமன்ற குழந்தைகள் நான் தான் கல்வித்துறை அமைச்சராக இருக்கேன். கதவுல போகலாமா? ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு அண்ணா தம்பிங்க இருந்தாங்களாம். அவங்க பார்த்தீங்கன்னா லைப்ரரியில் போய் புக்கு படிக்கும் போது திடீர்னு பார்த்தீங்கன்னா புக்கு வந்து அதை ரெண்டு பேருமே இழுத்துக்குச்சு. அந்த இழுத்தோடனே அந்த ஸ்டோரி வந்து அந்த புக்கும் அவங்க கூட வந்துடும். இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் ரூல்ஸ் இருக்குன்னா, கத்தக்கூடாது, கத்துனா வந்து பாம்பு இழுத்துட்டு போயிடுமா. ஒன்னான ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா சத்த போ என்ன சொல்றது, எப்பவுமே அடிச்சக்கூடாது, அது ஒரு ரூல்ஸ் ரூல்ஸ் இருக்கு. அதுக்கு ரெண்டுமே ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் வெளியே போகக்கூடாது ரூல்ஸ் இருக்கு. இதெல்லாம் போ போகும்போது அவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டெப்பாக போகும்போது ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க, ரெண்டு பேரும் வெளியே போனாங்க. அது பார்த்தீங்கன்னா இந்த ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா யார் எடுத்தாங்கன்னா அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரூல்ஸ் போட்டிருக்காங்க அந்த லைப்ரரியில், அந்த ஸ்டோரி உள்ள லைப்ரரியில். வெளியே போகக்கூடாது, சண்டை போடக்கூடாது, வீட்டில் அமைதியாக இருக்கணும், எந்த வேலையும் சேட்டை பண்ணாமல் இருக்கணும், அவங்க அம்மா ரூல்ஸ் போட்டிருப்பாங்க. இதெல்லாம் இவங்கெல்லாம் ரெண்டு பேரும் சும்மாவா இருப்பாங்க? மறுபடியும் ஒரு ஆட்டை போட்டு டான்ஸ் ஆடி. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வந்து ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து குச்சி எடுத்து ரெண்டு பேரும் அடிப்பாங்களாம். அடிச்சு அடிச்சு வாங்குவாங்களாம். அப்போ அவங்க திருந்த மாட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்டோரியில் பார்த்தீங்கன்னா ஒரு இல அவங்க அப்பா இருப்பாராம். அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா எல்லாம் வாங்கி தருவாராம். அவன் வாங்கி தரும்போது அவங்க அப்பா ஒரு புது ரூல்ஸ் போட்டிருக்காராம்.
மக்களே, இப்போ நம்ம பவிதர்ஷினி எப்படி இன்னொரு கதை இன்னொரு கதை இன்னொரு கதைன்னு எப்படி அழகாக கூறினாங்க. அவங்க தேன்மிட்டாய் குழுவில் இன்னும் நிறைய நிறைய கதை கூறுன்னு அவங்களுக்கு தேன்மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களை பாராட்டுகளையும் தெரிவிக்கலாமா மக்களே? மக்களே, இப்போ நம்ம தேன்மிட்டாய் குழுவில் அடுத்து யார் கதை கூற வராங்க தெரியுமா மக்களே? நம்ம சென்னை கண்ணகி நகரில் அக்கம் பக்க சிறார் பாராளுமன்றத்தில் கல்வித்துறை அமைச்சராக இருக்கும் பவ்யதர்ஷினி. இப்போ நம்ம பவ்யதர்ஷினி வந்து இன்னொரு கதை சொல்ல போகிறாங்க. அவங்க சொல்கிற கதையை நம்ம எல்லாரும் கேட்டு ரசிக்கலாமா மக்களே?
என் பேர் பவ்யதர்ஷினி. நான் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது படிக்கிறேன். அக்கம் பக்கம் பாராளுமன்றத்தில் நான் வந்து கல்வித்துறை அமைச்சராக இருக்கேன். வாங்க கதவுல போகலாமா? ஒரு பையன் பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி ஸ்டோரிஸ்லாம் நிறைய பார்ப்பான். அவன் பார்த்தீங்கன்னா ஔவையார் ஔவையார் இந்த மாதிரி ஔவையார், காமராஜர், ஔவையார், பாரதிதாசன் இந்த மாதிரிலாம் பார்ப்பான் ஸ்டோரிஸு. அதுக்கப்புறம் ஔவையார்லாம் இந்த ஆத்திச்சூடி, நல்வழி இந்த மாதிரிலாம் பாட்டு பாடு. இப்போ இந்த மாதிரி பாட் பாடல் இருக்கே, நம்மளும் இந்த மாதிரி ஒரு பாரதியார் மாதிரி எழுத்தாளியாகலாமா இல்லை கவிதை எழுதலாமா அவனுக்கு ஒரே யோசித்து யோசனையாக இருந்தது. ஒரு நாள் நான் படுத்து தூங்கும் போது அவனுக்கு பாரதியார், ஔவையார் இந்த மாதிரிலாம் வந்தாங்க. அவனுக்கு என்னெல்லாம் அவனை எழுத்தாளி ஆகலாமா, கவிதை எழுதலாமா இந்த மாதிரிலாம் ஆசை அவனுக்கு. அவனும் அவனும் இந்த மாதிரி பெரு பெருசாக பெருசாக ஆகும்போது இந்த மாதிரி அவனும் எழுத்தாளியாக வந்துட்டே இருந்தானான். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அவனை கூப்பிட்டானா. கூப்பிட்டு இந்த மாதிரி welcome பண்ணி இந்த மாதிரி மெடல் இந்த மாதிரி கப்பு அவங்க மற்ற பசங்களுக்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்தாங்க. அவன் அந்த அந்த பையன் வந்து சொல்கிறான், நீங்களும் உங்களுக்கு எந்த டேலண்ட் இருக்கோ அதை வச்சு பண்ணுங்க, உங்களால் முடிஞ்ச வரை பண்ணுங்க, கவிதையோ எழு எழுத்தாளையோ ஏதோ பண்ணுங்க, உங்களுக்கு உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட் ஆகோ அது வரையும் நீங்கள் எழு பண்ணுங்க சொல்லிட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு மெடல் கொடுத்தானா. அதுக்கப்புறம் வீட்டில் வந்தோடனே எங்கள் அம்மா கேட்குறாங்க, டேய் உன் சின்ன வயசுல இதுதான் நான் ஆசையாக கேட்கும் போது, ஆமாம்மா நான் யார்கிட்ட சொல்லலை இந்த மாதிரி, இல்லைன்னா நான் சீக்கிரட்டாக வச்சு இந்த மாதிரி தான் எழுத்தாளியாக வந்திருக்கேன். அதான் எனக்கும் சந்தோஷம், அந்த பசங்களுக்கு இந்த மாதிரி மெடல் கொடுத்துருக்கோம் எனக்கும் சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி நிறையா பசங்க எழுத்தாலேயோ கவிதைகளோ என்ன வேணால் ஆகட்டும், எனக்கு ஒரு ஆசை, இந்த ஸ்கூல் பசங்கள்லாம் நல்லா படித்து ஒரு ஏதோ எழுத்தாளியாக ஆகணும்னு ஆசை. இந்த மாதிரி எல்லா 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 பசங்களுக்கும் இந்த மாதிரி நான் நல்ல அறிவு வேணும், எனக்கு ஒரு ஆசை. இது ரெண்டு எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, நம்ம என்ன ஆசையோ அதை கொஞ்சம் நிறைவேற்றி நம்மளா முடிஞ்ச வரை அவங்களுக்கு எதாவது கொடுக்கணும். அதுதான். Thank you.
மக்களே, இப்போ நம்ம பவ்யதர்ஷினி எப்படி இன்னொரு கதை அழகாக சொன்னாங்க. அவங்க இந்த தேன் மிட்டாய் குழுவில் இன்னும் நிறைய நிறைய கதை கூறணும்னு அவங்களோட தேன் மிட்டாய் குழு சார்பாக வாழ்த்துக்களை பாராட்டுகளையும் தெரிவிக்கலாமா மக்களே?
விழித்திடு, எழுந்திடு, செயல்படு, அக்கம்பக்க தோரமைய வளர்த்திடு, அமைந்திடுமே மக்களாட்சி. அக்கம்பக்க பாராளுமன்றம் அனைவருக்குமான ஆட்சி மன்றம். சமத்துவம் இங்கே சாத்தியமாகும், சதி மதம் இங்கே மறைந்து போகும். நம்பிடு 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 கூட்டாட்சி தத்துவமே, மக்களாட்சி விதை கூடி நாமே வாழ்ந்து விட்டார். எல்லோரும் சமம், எல்லோருக்கும் உரிமை, எல்லாம் எல்லாருக்கும் எல்லாருக்குமே. குழந்தைகள் இளையோர் பந்தம் திருநராங்கு என்றே பல வகையான பாராளுமன்றம், வயது இங்கே தடையில்லை எனவே நம்பிடு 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 கூட்டாட்சி பத்துவனே, முக்கராட்சியிலே கூடிராந்தே வாழ்ந்து விட்டார். எல்லோரும் சமம், எல்லோருக்கும் உரிமை, எல்லாம் எல்லாருக்கும் என்றாலுமே.
குழந்தைகளிடையோர் பெண்டு இருநராங்கு என்றே பரவகையான பாராளுமன்றம் வயது இங்கே தடையில்லை எனவே. நம்பிரு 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 கோட்டாட்சி தத்துவனே நக்கனாட்சி விரல் கூடி நாமே வாழ்ந்து விட்டான். எல்லோரும் சமம், எல்லோருக்கும் உரிமை, எல்லாரும் எல்லாருக்கும் என்றாகுமே. விழித்திரு எழுந்திரு செயல்படு, அக்கம்பக்க தோழமைய வளர்த்திரு, ஆமந்திருமே பக்காட்சி. நம்பிரு நம்பிரு நம்பிரு.
மக்கள், இந்த வாரத்தினுடைய தேர்ந்த நிகழ்ச்சி நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு உங்கள் யூடியூப் அண்ட் ஸ்பாட்டிஃபை செயலியில் திருமதி எம்எல்ஏ தாமஸ் நினைவு படைப்பாளர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பெருமையுடன் வழங்கும் வண்ணத்து புஜிங் வலையொலி சேனலை காணத் தவறாதீர்கள் மக்களே. இந்த வாரம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மகேஸ்வரன். டாடா பாய் மக்களே.